நம்ம தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக ஆலப்புழா வந்திருக்கிறோம். இந்த ஆலப்புழாவில் ஒரு சுகமான ஒரு அனுபவமாக இருக்கணுங்கிறதுக்காக போட்டிங்கில் போயிட்டுருக்குறோம். இந்த போட்டிங் பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு அனுபவம். இந்த போட்டில் ஏறி இப்போ ஒரு 15 நிமிடம் ஆச்சு. 15 நிமிடம் ஒரு லேக்குள்ளே இது போயிட்டுருக்கிறது. பாருங்க, எதிர்த்தாப்புல ஒரு போட்டு வருது. இங்கே வந்து எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம ரோட்டில் எப்படி டூ வீலரில் நம்ம போகிறோமோ அதே மாதிரி சின்ன சின்ன படகுகளை வச்சுட்டு போயிட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி கப்புள்ஸ் எல்லாமே வர்றாங்க, ஹனிமூன் ட்ரிப்பு வர்றாங்க அப்படின்னா அது ஹவுஸு, போட்டு ஹவுஸே இருக்குது. அந்த போட்டு ஹவுஸு வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதோ வருகிறது, அதையும் பாருங்கள். இதுதான் போட்டு ஹவுஸு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹனிமூன் ட்ரிப்பு வர்றவங்க உள்ளேயே பெட்ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது, மற்ற எல்லா வசதியும் இருக்குது. இது ஒரு நாளைக்கு நம்ம புக் பண்ணிக்கலாம். காலையில் 11:30க்கு ஏறிடலாம். நைட்டில் ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இந்த ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுபடியும் காலையில் 6 மணிக்கு இந்த போட்டை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மறுநாள் காலையில் 9 மணிக்கு செக் அவுட் பண்ணுறாங்க. இது ஃபுல்லாக டாய்லெட் வசதி, ஏசி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இது அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கிறதுனால நல்ல அனுபவமாக இருக்கும். இது புதுசாக திருமணமான கப்புள்ஸ் இது வர்றது வந்து ஒரு நல்ல ஒரு இனிய அனுபவத்தை கொடுக்கும். இப்போ நம்ம போட்டு போகிறத பார்ப்போம். இந்த போட்டு ஒரு சின்ன போட்டு தான். ஆமாம், இதுவும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். இது 1 ஹவர்ஸு 2 ஹவர்ஸுக்கு அந்த மாதிரி நம்ம புக்கிங் பண்ணி நம்ம போகலாம். அதோ இந்த டூ வீலரில் எப்படி நம்ம போகிறோம் அதே மாதிரி அந்த பசங்க அந்த போகிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் இது அற்புதமான ஒரு விஷயம். எல்லாமே கிராமங்கள் எல்லாமே கரையோரத்திலேயே இருக்கிறதுனால அந்த கரையோரத்திலேயே இருக்கக்கூடிய அந்த கிராமங்களுக்கு இவங்க போட்லேயே போகிறாங்க. அது ஒரு சூப்பரான ஒரு அனுபவமாக எனக்கு தெரியுது. இதில் ஏற்கனவே அனுபவம் உள்ளவங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கிறதுனால இது ஒரு அற்புதமான விஷயம். இது இதோ முன்னாடி போகிறது தான் போட் ஹவுஸு. போட்லேயே என்ன செய்யலாம், நல்லா சூப்பராக ஒரு 10க்கு 10 bedroom, double bedroom, 3 bedroom, 4 bedroom, அது மாதிரி 5 பெட்ரூம் உள்ள போட்டு எல்லாமே ஒரு வீடு இருக்குது. சூப்பராக இருக்குது. பார்க்க பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது. என்ன சொல்கிறது, இதுதானே புது அனுபவம். சரி, இதில் பாருங்கள், ஃபுல்லாக லேக்கு தான், ரெண்டு பக்கமும் கரை, நல்லா இருக்குது. அந்த போட்டு ஹவுஸு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு கப்புள்ஸுக்காக சொல்கிறோம். நிறைய ரஷ்ஷாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்தீங்கன்னா அப்படியே டபுள் சார்ஜ் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு நாள் நைட்டுக்கு ஒரு 5 பேர், குறைஞ்சது ஒரு 5 பேர் வந்தாங்க அப்படின்னா அந்த போட்டுக்கு 16,000 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே இது மற்ற நாள் சாதாரணமாக ரஷ் இல்லாத நேரத்தில் நம்ம வந்தோம் அப்படின்னா 8,000 வாங்கிக்கிறாங்க. ஒரு 5 பேர், ஒரு 6 பேருக்கு ஒரு டபுள் பெட்ரூம் இருக்கும். நம்ம அதில் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போய்க்கலாம். இதோ இன்னொரு போட்டு, அந்த போட்டு ஹவுஸ் போகுது பாருங்கள். அது எல்லாமே போட்டாக இருக்குது, வரிசைக்காக பார்க்கலாம். இது மாதிரி இங்கே பாருங்கள், நாங்கள் வந்த இன்னைக்கு கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால் எங்கே பார்த்தாலும் கட்சி கொடிகள், கட்சி சின்னங்கள், வெற்றியாளர்கள் எல்லாருமே ஆர்ப்பாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். அதைத்தான் இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த போட்டு பற்றி நம்ம பேசுவோம். இது வந்து நம்ம போயிட்டுருக்குறோம். சுற்றி ஒரு 2 ஹவர்ஸுக்கு நாங்கள் புக்கிங் பண்ணி போகிறோம். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குரூப்பாக ஒரு நம்ம பக்கத்தில் யாராவது வந்திருக்கிறாங்க, ஒரு 4-5 பேர் சேர்ந்து நம்ம வந்தாலும் ஒரு 1 ஹவர்ஸுக்கு அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இல்லை நம்ம மட்டும்தான் போயிருக்கிறோம் அப்படின்ட்டு அந்த போட்டுக்கிட்ட போய் நின்னோம்னா மற்றவங்க நிறைய பேர் வருவாங்க. அவங்களோட ஒரு 5 பேர் சேர்ந்து நம்ம பேசிட்டு இந்த மாதிரி குரூப்பாக போகலாம். இல்லை நம்ம போய் எங்கேயாவது ரூமில் தங்கியிருக்கிறோம், அந்த புதுசாக நண்பர்கள் அங்கே வந்திருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து நம்ம இந்த பிக்னிக் நம்ம கொண்டாடலாம். அதுவும் ஒரு சூப்பராக இருக்கும். புது நண்பர்கள் கிடைத்த ஒரு அனுபவம் இருக்கும். இதுக்கு வந்து 1 ஹவருக்கு 600 வாங்குறாங்க, அது மாதிரி 800 வாங்குறாங்க, இந்த மாதிரி வாங்குறாங்க. நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸுக்கு ஒரு 1000 அப்படின்ட்டு இது பண்ணிவிட்டு ஒரு 4 பேர் போயிட்டுருக்கோம். அதெல்லாம் ஆள் கொஞ்சம் ஷேர் பண்ணால் என்னாச்சு, ஒரு 250 அந்த மாதிரி ஆகிட்டுருக்குது. அதான் போயிட்டுருக்குறோம். மிக அற்புதமான ஒரு விஷயம், நல்ல விஷயமாக இருக்குது. வந்தீங்கன்னா ஆலப்புழாவில் விட்டுறாதீங்க. இதுதான் ஆலப்புழா, மிக அற்புதமான ஒரு விஷயம். ஆலப்புழாவில் மற்றபடி என்னென்னா ஒரு கிருஷ்ணன் கோவில் இருக்குது. அந்த கிருஷ்ணன் கோவில் அப்படிங்கிறது ஒரு நல்ல அனுபவம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியான கோயில் இல்லாமல் வித்தியாசமான ஒரு கோவில், அதையும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் இப்போ கொரோனா டைம் அப்படிங்கிறதுனால ஸ்பீச் ஏறுது எல்லாமே கொஞ்சம் இந்த லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மூடி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கரையோரத்தில் இருக்கக்கூடிய ரிசார்ட்டு, வீடுகள், அவங்க சொந்த வீடு, இது சின்ன சின்ன படகு. இப்போ சொன்னேன் இல்லையா, அவங்க டூ வீலரில் போகிற மாதிரி. அதோ ஒரு கட்சிக்காரர் வந்து மிக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு பாருங்கள். அவர் வெற்றியாளராக இருப்பார்னு நினைக்கிறேன். அதனால் அவர் வந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஓகே, இதெல்லாமே பார்க்க பார்க்க ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். போட்டுகள்லாம் நின்றுட்டு இருக்குது. நின்றுட்டு இருக்கிறத பாருங்கள். எல்லாமே இந்த காட்சிகள் வந்து ஒரு புது அனுபவமாக இருக்கிறதுனால நம்ம ஜோதிடம் தவிர்த்து ஒரு நல்ல விஷயமாக இருக்கணும், அதெல்லாம் நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது பண்ணியிருக்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி எதை பற்றியும் இது பண்ண வேண்டாம், ஒன்றும் இது பண்ண வேண்டாம். இது அதனால் ஒரு நல்ல இந்த ரிசார்ட், கரையோரத்தில் இருக்கக்கூடிய ரிசார்ட்டெல்லாம் அப்படியே பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த மாதிரி போட்டை சுற்றி உங்களுக்கு காட்டுறேன். இந்த போட்டோட தன்மைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதுதான் போட்டுக்குள்ளே ரூப்பு. இந்த ரூப்பை பாருங்கள். பார்க்க அப்படியே தென்னை ஓலை அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இதில் தான் அந்நேரம் வரைக்கும் நான் உட்காந்து உங்களுக்கு கேமரா ஷூட் பண்ணிட்டு வந்தேன். இது மாதிரி நமக்கு கொடுத்துட்றாங்க, படுத்துக்கலாம். அதே மாதிரி பின்னாடி சீட்டு. இது இப்போ நாங்கள் வந்தவங்க அவங்க அப்படியே கொஞ்சம் வீடியோ ஷூட் பண்ணுறதுனால தெரியாத முகங்கள், எந்த முகமும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஓரமாக வந்துட்டாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவர் தான் நம்ம போட்டை ஓட்டிகிட்டு போகிற ஒரு ஐயா. ஒரு குறுகிய ஒரு 5 நிமிட பழக்கத்திலேயே ஒரு நல்ல ஒரு அன்பாக பழகக்கூடிய ஒருத்தராக இருக்கிறாரு. அதனால் இந்த போட்டோட அனுபவம் அவருக்கு வேணால் சாதாரணமாக இருக்கும், நமக்கு இது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் நீங்கள் பேசலாம். ஐயா பேசுங்க. உங்கள் சேனல் யூடியூப் சேனலில் வரப்போகுது.
யூடியூப் சேனலா?
யூடியூப் சேனல் நம்ம சேனல் இருக்குது, அதில் போட போகிறோம்.
ആണോ? ആ ആ
அதனால் நீங்கள் பேசுங்க.
ഞാൻ എന്ത് വിഷമം?
உங்களை நான் மாதிரி நான் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன், போட்டை ஓட்டிகிட்டு இருக்கிறேன், வந்தீங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ആ ആ ആ ഫോട്ടോ ആ
ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும்ல.
സാറിന്റെ പേരെന്താ? സാറിന്റെ പേരെന്താ?
Devaguru jothidam, Devaguru jothidam.
Devaguru.
நான் அதை முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ആ ആ ആ ആ
தேவகுரு ஜோதிட டாக் நடிச்சாலே நம்ம யூடியூப் சேனல் வந்துடும். அதை பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம்.
ആ
உங்களுக்கு நம்பருக்கும் இது அந்த வீடியோஸை நான் லிங்க் கொடுக்குறேன்.
തീർച്ചയായും.
ஓகேவா? பேசுங்க.
ഓക്കെ. ആ ദേവഗുരു കുട്ടികളെ ഇപ്പൊ എന്റെ ബോട്ടിൽ ഇരിക്കെ നല്ല പ്രിയமான മനുഷ്യൻ.
ம்
இந்த ആള് നല്ല ഹാൻസം.
ம் ம் ம்
இந்த എന്റെ ബോട്ടില് വില്ലേജ് ഏരിയ കൂടെ ഞങ്ങൾ ഇപ്പൊ പാസ് ചെയ്ത് പോവുകയാണ്.
ம்
എല്ലാം സാറിന് നല്ല എല്ലാം ഇഷ്ടപ്പെടുന്നുണ്ടല്ലോ.
ம் எல்லாம் ஓகே.
എല്ലാം നല്ല എൻജോയ് എല്ലാം.
நல்லா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது.
ആ ആ ആ
நல்லா அழகாக இருக்குது. நீங்கள் அந்த போட்டுகள்லாம் டூ வீலரில் போகிற மாதிரி சின்ன சின்ன போட்டில் போவாங்கன்னு சொன்னீங்க.
ആ ചിന്ന ചിന്ന
அதெல்லாம் பார்க்க எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நல்ல விஷயம்.
ഇത് ഇങ്ങ இடத்துல ടൗണുമായിട്ട് വലിയ ഒരു 2 കിലോമീറ്റർ വ്യത്യാസമുള്ളെങ്കിൽ ഇങ്ങ അടുത്ത് ഒന്നുമേ റോഡ് கிடையாது.
ஓ.
எல்லாருமே எல்லா போட்டு எல்லா ഹൗസിലുമേ ഓരോ ബോട്ട് ഇருக்கு.
ஓ.
എല്ലാവരും ആ ബോട്ടിലാണ് എங்க യാത്ര ചെയ്യുന്നത്. അங்க യാത്ര ചെയ്യുന്നത് എല്ലാമേ இந்த மாதிரி ബോട്ടിലാണ്.
ஓ, இப்போ இவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இந்த ഫുള്ളായിട്ട് പേര് കുട്ടനാട്.
குட்டநாடு.
കുട്ടനാട്.
ஓ, குட்டநாடு.
നമ്മുടെ യൂണിയന്റെ പ്രതിനിധികളാണ്, ഫ്രണ്ട്സ് ആണ് എല്ലാവരും.
குட்டநாடு. குட்டநாடு, குட்டநாடு. வாங்க, உங்க சேனல் யூடியூப் சேனல்ல வருவீங்க. அப்படியே இருங்க. வாங்க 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 வாங்க.
ചാനൽ ചാനൽ.
நம்ம யூடியூப் சேனல்ல வருவீங்க. யூடியூப் சேனல் இருக்குது. உங்களுடைய வெற்றியை நாங்களும் சேர்ந்து பகிர்ந்துக்கிறோம். வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you. Kuttanad உங்களுடைய ஃப்ரெண்டு.
അതെല്ലാവരും നമ്മുടെ ഫ്രണ്ട്സാ. ആ, കുട്ടനാട് എന്ന് പറയുന്നത് വളരെ വിസ്തൃതമായ വലിയ വലിയ ബിഗ്ഗസ്റ്റ് ഏരിയയാണ്, വലിയ ഏരിയയാണ്.
ஓகே. ம்
ഒരു 10 days different route rounding area இருக்கு.
ம்
எல்லாமே எங்கே எடுத்துமே எங்குமே ரோடு கிடையாது, எல்லாமே போட்டில் തന്നെ.
ம். இப்போ ஐயா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஏரியா ஃபுல்லாக குட்டநாடு அப்படின்னு சொல்கிறாங்க.
കുട്ടനാട് ഏരിയ ഫുള്ള് ഒന്ന് കവർ ചെയ്യണം.
இந்த குட்டநாடு கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டரு?
എല്ലാം കുട്ടനാട് പെരിയ ഏരിയയാണ് സാർ.
இந்த ஆறு எத்தனை கிலோமீட்டரு?
സാറേ, ഇത് കുട്ടനാട് ഏരിയ എന്ന് പറയുമ്പോൾ ഒരു 10 days 10 നാളേക്ക് ഡിഫറെന്റ് റൂട്ട് വഴി ഏരിയ ഇருக்கு.
இல்லை, இப்போ நம்ம எத்தனை கிலோமீட்டர் இதெல்லாம் நம்ம போகிறது?
ഇപ്പൊ ഒരു 4 കിലോമീറ്റർ റോഡ്.
இப்போ ரோடு இல்லாமல் நம்ம போகிறது எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ഇപ്പൊ ഒരു 20 കിലോമീറ്റർ നമ്മളിപ്പോ 2 മണിക്കൂർ.
ஓ, 20 கிலோமீட்டர்ஸ் வந்து ரோடே கிடையாது இந்த ஊருக்கு, அப்படிதானே?
20 കിലോ. ആ ആ அந்த பக்கம் எங்குமே ரோடு கிடையாது.
அந்த பக்கம் ரோடு இருக்கா? ஓ, இந்த குட்டநாடு அப்படிங்கிற ஊருக்கு எந்த பக்கமும் ரோடு கிடையாது. அதாவது என்ன சொல்றாருன்னா, தரைவழி போக்குவரத்து கிடையாது, எல்லாமே நீர்வழி போக்குவரத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
കേരളാവിലെ
வீட்டுக்கு வீடு வந்து சின்ன போட்டு வச்சிருப்பாங்க. அந்த போட்டு பக்கத்துல, சின்ன போட்டு பக்கத்துல கொஞ்சம் போங்க, கொஞ்சம் க்ளோஸ் அப் எடுக்கலாம்.
ക്ലോസ്
ஆமா, இப்போ உங்களுக்காக அந்த சின்ன போட்டு ஒரு 2 வீலர் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, அது மாதிரி இவங்க சின்ன போட்டு வீட்டுக்கு வீடு வச்சிருக்காங்களாம். அதுலதான் சரக்கு வாங்குறதுக்கோ மற்றதுக்கோ ஆலப்புழா போயிட்டு வாங்கிட்டு அதே போட்டில் கொண்டு வந்துட்டு வீடுகளுக்கு இங்கே அங்கங்கே அங்கங்கே கடைகள் இருக்குது. அந்த கடைகளும் உங்களுக்கு அப்பப்போ காட்டுறேன். ஒரு நல்ல அனுபவம். தமிழ்நாட்டில் இப்படியான ஒரு இடங்கள் இருக்கான்னு தெரியல, இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, அந்த இடத்தையும் போய் பார்க்கலாம். நல்ல விஷயமாக இருக்கும். நீர்வழி போக்குவரத்து அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலையும் வரணும், வந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பர் சூப்பர். உங்களுக்காக சின்ன போட்டு வரும்போது ஐயா வந்து பக்கத்தில் காட்டுறேன்னு இருக்காரு. அது பக்கத்தில் போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். அந்த நீர் அது சின்ன போட்டு வருது, பக்கத்தில் போனீங்கன்னா அதை நம்ம அப்படியே பார்க்கலாம்.
പിന്നെ പോട്ട് അടുപ്പിക്കാം.
உங்களுக்காக சின்ன போட்டு பக்கத்தில் போகிறாரு, அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
இதோ நான் ஃப்ரண்டில் வந்துட்டேன் பாருங்கள். அது ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்காரங்களுக்கு உரிய போட்டு இது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நம்ம இந்த வண்டியில் பைக்கில் இருக்கும்ல, அது மாதிரி மோட்ரு வந்து மேலே இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் அவங்க எல்லாமே கடைக்கு போகிறது விற்கிறது எல்லாமே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்மலாம். ஓகே, அந்த அதான் அவங்க வீடு, அவங்களுடைய போட்டான் இது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இந்த போட்டு ஓட்டுக்கிறவருடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். குட்டநாடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தரைவழி சாலை எதுவுமே கிடையாதான், எல்லாமே நீர்வழி போக்குவரத்து தான். ஆமாம், இதைத்தான் நம்ம இரண்டு கரையோரங்கள்லையும் நம்ம வீடுகள் இருக்குது, நம்ம பார்த்துட்டே போகிறோம். அந்த கரைக்கு அங்கிட்டு இந்த வீடுகளுக்கு அந்த புறம் இருக்கிறதுல வந்து காடுகள் இருக்குது. அந்த காடுகளில் விவசாயம் பண்ணுவாங்க போல். அந்த லாங்காக பின்னாடி தெரியுதான்னு பாருங்கள், அதுதான் அந்த காடுகள்னு நினைக்கிறேன். தென்னை மரம் இருக்குது. அவர்கிட்ட கேட்போம், மறுபடியும் ஐயாட்ட கேட்போம், இதெல்லாம் என்ன விளையுது அப்படின்னு கேட்போம். சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் வீடு, அந்த பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வீடு. அந்த வீட்டுக்கு அங்கே இந்த கரையோரம் மட்டும்தான் வீடு இருக்குது, மற்றபடி அந்த பக்கம்லாம் வீடு இல்லை. ஆமாம், இந்த ஒருத்தர் அவர் வீட்டில் இருந்து போட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. போட்டு எடுத்துட்டு அவராக ஒத்தையில் போகிறாரு. நம்மலாம் பைக் எடுத்துட்டு அப்படியே சாலையில் ஒத்தையில் போகிற மாதிரி அவர் போகிறாரு. இன்னொரு விஷயம், இந்த கொரோனா டயத்தில் கேரளாவில் யாருமே மாஸ்க் இல்லாமல் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாம் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த விழிப்புணர்வு நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் வேணும். கொரோனா இல்லாத தமிழகமாக நம்மளும் மாற்றணும். இந்த வீடியோ மூலமாக இந்த ஒரு செய்தியும் உங்கள்கிட்ட சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். பாருங்கள், வீட்டுக்கு வீடு போட்டிருக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரம் இதுவாகவும் கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இல்லை இந்தியாவிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் அங்கங்கே ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, அங்கங்கே சொந்த பந்தங்கள் இருக்காங்க. ஒரு ஃபினிஷிங் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம போனோம்னா நிறைய பேர் நம்மகிட்ட அணுகுறாங்க. வாங்க இந்த ரேட்டில் உங்களுக்கு போட்டு அரேஞ்ச் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி போட்டுகளாக தான் இருக்கும். உடனே கால் பண்ணுறாங்க, இவங்க அங்கே வர்றாங்க, நம்மளை ஏற்றிட்டு அப்படி போகிறாங்க. ஒரு ஹவருக்கு 600 or 800, 1000 அந்த சீசனை பொறுத்து. கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக வாங்குறாங்க, கொஞ்சம் ரஷ் இல்லாத நேரத்தில் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம போய்க்கலாம். ஒரு போட்டு ஒரு 5 பேர் ஒரு 6 பேர் மட்டும் அரேஞ்ச் பண்ணி நம்ம போகலாம். நல்ல விஷயம். வாங்க, ஆலப்புழா வந்தீங்கன்னா நீங்களும் இதில் பாருங்கள், போட்டில் வாங்க. பணம் அப்படிங்கிறது சிரமமான ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த செலவு செய்யும் பொழுது முதல்ல ஃபஸ்ட்டு இவ்வளவா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த அனுபவங்களெல்லாம் நம்ம அனுபவிக்கும் போது ஒரு மன மகிழ்ச்சியோடு நம்ம மறுபடியும் திரும்பி போகும்போது ஒரு நல்லதாக இருக்குது. நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸுக்கு நாங்கள் பேசியிருக்கோம். இப்போ 1/2 அன் ஹவர் தான் ஆகுது போட்டில் ஏறி. இன்னும் ஒரு 1.5 ஹவர்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்கும். 2 ஹவர்ஸ் ஒரு லென்த்தாக அப்படியே வீடியோ போட்டோம்னா நல்லாயிருக்குமா? நல்லா இருக்காது. ஆகையினால இந்த வீடியோவை போதும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி. இது Devaguru jothidam. வாழ்த்துக்கள்.